வாயை நகைப்பினாலும் உம் உதடுகளை கெம்பீரத்தினாலும் கர்த்தர் நிரப்புவார் என்று சொல்லுகிறார். அதாவது நீர் கெம்பீர சத்தத்தோடு பாடும்படியாக கர்த்தர் உம்மை செய்வார். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. யோபு 8ஆம் அதிகாரம். யோபு ஐயாவை சாத்தான் சோதிக்கிறான், பல துன்பங்களை கொடுத்தான், அவர்கள் பிள்ளைகளை கொன்றான், அவருடைய சொத்து சுகங்களை எடுத்தான், அவருக்கு கொடிய பருக்களால் அவரை வாதித்தான். அப்படிப்பட்ட கொடுமையான நிலைமையில் அவர் இருக்கும் பொழுது, அவர் வேதனையோடு இருக்கும் பொழுது யோபையாவின் நண்பர்கள் அவரை பார்க்க வருகிறார்கள். அப்படி வந்தபோது முதலில் தேமானியனாயின எலிப்பாஸ் முதலில் அவரிடம் பேசுகிறார். அதன் பின்பாக சூகியனான பில்தாத் அவர் யோபையாவிடம் பேசுகிறார். அதாவது இவர்கள் ஆறுதல் சொல்ல வந்தவர்கள். இப்படி இருக்க எலிப்பாஸ் என்ன சொல்லுகிறார் என்றால், யோபு 6-7 அதிகாரங்களில் எலிப்பாஸ் பேசுவது கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் என்ன சொல்லுகிறார் என்றால், உம்மிடத்தில் ஏதாவது ஒரு குற்றம் இருக்கும், அடுத்தவர்கள் கஷ்டப்படும் போதெல்லாம் நீர் ஆறுதல் சொல்லி ஆற்றுவீர், தேற்றுவீர், நீர் எவ்வளவோ உதவி செய்வீர் மற்றவர்களுக்கு. இப்பொழுது நீர் துன்பத்தை அனுபவிக்கும் பொழுது, உமக்கு வரும் பொழுது நீர் இப்படி வேதனைப்படுவானேன் என்று சொல்லுகிறார். அதற்கு இன்னொரு காரணம் என்ன சொல்லுகிறார் என்றால், அவர் உம்மிடத்தில் குற்றம் இருக்கும், இல்லை என்றால் இப்படிப்பட்ட நிலை வராது, தேவன் நீதியுள்ளவர், உம்மிடத்தில் ஏதோ குற்றம் இருந்ததினால்தான் இப்படிப்பட்ட தண்டனையை கொடுத்திருக்கிறார் என்ற பொருளில் தேமானியனான எலிப்பாஸ் பேசுகிறார். அதற்கு யோபுயாவும் பதில் சொல்லுகிறார். கர்த்தரினை நோக்கி பார்த்தால் பரவாயில்லை, என்னிடம் பேசினால் பரவாயில்லை என்று அவர் புலம்புகிறார். அவர் எந்த ஒரு கர்த்தரை குறித்து ஒரு குற்றத்தையும் அவர் சொல்லவில்லை. இப்படி இருக்க கர்த்தரை குற்றப்படுத்தாமல் அவர் தம் வேதனையை தான் புலம்பினாரே தவிர கர்த்தரை ஒரு குறையும் சொல்லவில்லை, குற்றப்படுத்தவில்லை. இது யோபையாவின் நீதியை குறிக்கிறது. இப்படி இருக்க அடுத்த நண்பரான சூகியனான பில்தாத் வந்து யோபையாவின் இடத்தில் பேசுகிறார். 8ஆம் அதிகாரத்தில் இது கொடுக்கப்பட்டிருக்கிறது. சூகியனான பில்தாத் வந்து யோபையாவை பார்ப்பதற்காக இவர்கள் எல்லாரும் கூடி வருகிறார்கள். 7 நாட்கள் அவர்கள் ஒன்றும் பேசாமல் இவருடைய துயரம் பெரியது என்று பார்த்து கொண்டு அமர்ந்திருக்கிறார்கள். அதன் பின்புதான் பேசுகிறார்கள். அப்படி பேசும்போது எலிப்பாஸ் பேசிய பின்பு சூகியனான பில்தாத் பேசுகிறார். ஆனால் அவர்கள் பிள்ளைகள் ஏதாவது தவறு செய்திருப்பார்கள் என்று சொல்லுகிறார்.
உம்முடைய பிள்ளைகள் அக்கிரமம் செய்தார்கள் என்று சொல்லாமல், அக்கிரமம் செய்திருக்கலாம், அதனால்தான் இப்படிப்பட்ட துன்பம் வந்தது. ஒருவேளை அவர்கள் அப்படி அக்கிரமம் செய்திருந்தாலும், கர்த்தருக்கு விரோதமாய் அவர்கள் பேசியிருந்தாலும், நடந்திருந்தாலும், அவர்கள் பாவம் செய்திருந்தாலும், நீர் முன்பே ஜெபித்து கர்த்தரிடத்தில் நீர் காப்பாற்றும்படி வேண்டிக் கொண்டிருக்க வேண்டும். நீர் அதிகம் ஜெபிக்கவில்லை, பிள்ளைகளுக்காக நீர் ஜெபிக்காமல் போனீர், அதனால்தான் இப்படிப்பட்ட காரியம் நிறைவேறிற்று என்று பில்தாத் சொல்லுகிறார். அவருடைய குற்றச்சாட்டின் மொத்த கருத்து அதுதான். அவருடைய பில்தாத்தின் குற்றச்சாட்டுடைய கருத்து இதுதான் வருகிறது. அதாவது உம்முடைய பிள்ளைகள் அக்கிரமம் செய்திருக்கலாம், அப்படி செய்திருந்தாலும் நீர் முன்கூட்டியே நீர் ஜெபித்து கர்த்தரிடத்தில் விண்ணப்பம் செய்து மன்னிப்பு கேட்டிருக்கலாம், பலி செலுத்தியிருக்கலாம், இப்படியெல்லாம் செய்திருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். ஆனால் இதையெல்லாம் யோபையா செய்து கொண்டுதான் இருந்தார். நீர் இதை செய்யவில்லை, அதனால் தான் இப்படி நேரிட்டது என்ற பொருளில் பேசுகிறார். கர்த்தர் நீதியுள்ளவர், நீதி தவற மாட்டார். எந்த குற்றமும் இல்லாமல் இப்படி ஒரு துன்பம் உமக்கு நேரிடாது. ஏதாவது குற்றம் இல்லை என்றால் இப்படி எப்படி நடக்கும்? ஏதோ தீமை இருந்திருக்கிறது, அதனால்தான் இப்படி வந்திருக்கிறது. அதனால் கர்த்தர் நீதியுள்ளவர், நீதியாய்தான் நியாயம் தீர்ப்பார் என்று அவர் சொல்லுகிறார். அடுத்தது, அற்பமான ஆரம்பத்தை, நீர் அற்பமாய் இருந்தாலும், ஆரம்பம் அற்பமாய் இருந்தாலும் முடிவு சம்பூர்ணமாய் இருக்கும். நீர் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் செய்திருக்க வேண்டும், நீர் அப்படி செய்யும் என்று சொல்லுகிறார். அது மட்டுமல்ல, இன்னும் சில காரியங்களையும் அவர் சொல்லுகிறார். அது என்னவென்றால், நாம் நேற்று பிறந்தவர்கள், நம்முடைய காலம் குறுகிய காலம், நாம் பிறந்ததிலிருந்து என்ற விஷயங்கள் மட்டுமே நாம் அறிந்தது. நமக்கு முன்னோர்களின் செயல்கள் என்னவென்று நமக்கு தெரியாது. நம் பெற்றோர்களுடைய வாழ்க்கை முறை, அவர்கள் செய்த பாவ புண்ணியங்கள் நமக்கு தெரியாது. நம்முடைய தாத்தா பாட்டி செய்த பாவ புண்ணியங்கள் நமக்கு தெரியாது. நம் முன்னோர்களின் வரலாறு நமக்கு தெரியாது. அப்படி ஏதாவது பாவம் இருந்திருக்கும், அதனால் இப்படி நேர்ந்திருக்கலாம். அதனால் பெரியோர்கள், அதாவது உமக்கு தெரிந்த பெரியோர்களை கூப்பிட்டு விசாரியும், ஏதாவது பாவம் இருக்கிறதா, நம் முன்னோர்கள் ஏதாவது தீமை செய்திருக்கிறார்களா, அது நிமித்தம் இப்படி வந்ததா என்று தெரிந்து கொள்ளும்படியாக நீர் முன்னோரை நீர் விசாரித்து தெரிந்து கொள்ளும் என்று பில்தாத் சொல்லுகிறார். பெரியோர்களிடம் பேசும்பொழுது பெரியவர்கள் நீதி நியாயங்களை பேசுவார்கள். பெரியோர்களிடம் பேசினால் அவர்களிடத்தில் விசாரிக்கும் பொழுது நியாயம் நமக்கு வெளிப்படும். அதனால் பெரியோர்களை விசாரியுங்கள் என்று யோபு சொல்லுகிறார். அதன் மட்டுமல்ல, தேவனை மறந்தவர்களுடைய நிலை எப்படிப்பட்டதா இருக்கிறது.
அதாவது ஒரு கொடியானது, அதாவது தாவரங்களில் கொடி வகையை சேர்ந்த தாவரம் உண்டு. அது படர்ந்து கொடி போல ஓடும். அப்படி போகும் பொழுது அது நிமிர்ந்து நிற்க அதால் முடியாது. அது படர்ந்து போகும், கற்பாறை கிடுக்குகளில் போகும், அது மேலே பாறையின் மேல் ஏறும். இப்படியாக அது வளரும். இப்படிப்பட்ட நிலையில் அதன் மேல் வெயில் பட்டால் அது உலர்ந்து போகும். ஒரு புல்லை போல, ஒரு கொடியை போல, அதாவது துன்மார்க்கர் கர்த்தரை மறந்தவர்களின் நிலை அப்படியாகும். அதனால் நீர் தைரியமாயிரும் என்று சூகியனான பில்தாத் சொல்லுகிறார். கர்த்தரை மறந்தவர்களுடைய நிலை எப்படிப்பட்டதாக இருக்கிறது? கர்த்தரை மறந்து உலக காரியங்களில் மூழ்கி கர்த்தர் மேல் பயபக்தியாய் இராமல் கர்த்தரை தேடாமல் வாழ்கிறவர்களுடைய வாழ்க்கை சிலந்தி பூச்சியின் வீடு போல் இருக்கிறது. அதன் மேல் ஒருவன் சாய்ந்தால் அது உடனே ஒன்றுமில்லாமல் போகும். சிலந்தியின் வீடு அது ஒரு சிறு காற்று பட்டால் கூட போய்விடும், ஒரு சிறு துரும்பு பட்டாலும் இடிந்து போகும். அதுபோல துன்மார்க்கனுடைய அழிவு இருக்கிறது. கர்த்தரை மறந்தவர்கள் அப்படிப்பட்ட நிலைக்கு ஆளாவார்கள். தேவன் உத்தமனை வெறுக்கிறதும் இல்லை, துன்மார்க்கருக்கு அக்கிரமக்காரருக்கு கை கொடுக்கிறதும் இல்லை. அவர் எப்பொழுதும் நீதியின்படி வாழ சொல்லுகிறவர். நீதியின் மேல் பிரியமாயிருக்கிற தேவனாயிருக்கிறார். அப்படி இருக்க அவர் நாம் நீதியின் பாதையில் நடக்கும் பொழுது நம்மேல் அவர் கிருபையாயிருந்து நம்மை காப்பாற்ற வல்லவராயிருக்கிறார். அக்கிரமக்காரர்களுக்கு அவர் உதவி செய்வதில்லை, அவர்களை செழித்திருக்க பண்ணுவதும் இல்லை, கர்த்தர் அவர்களை ஆசீர்வதிப்பதில்லை. அதே போல உத்தமனை கைவிடுகிறதும் இல்லை. கர்த்தர் பேரில் நம்பிக்கையாயிருந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கற்பனைகளையும் கட்டளைகளையும் கை கொண்டு நீதியின்படி வாழ முயற்சி பண்ணுகிற எல்லோரையும் கர்த்தர் தம்மிடையே சேர்த்து கொள்வார். அவர் ஒருபோதும் கைவிட மாட்டார். அவர்களோடு கூட இருந்து அவர்களை பத்திரமாய் பாதுகாப்பார். அப்படிப்பட்டவர்களை விட்டு அவர் விலகுவதும் இல்லை, அப்படிப்பட்டவர்களுக்கு கைவிடுகிறதும் இல்லை. அதே போல அக்கிரமம் செய்கிறவர்கள், அக்கிரம சிந்தைக்காரருக்கு அவர் கை கொடுக்கிறதும் இல்லை, அவர்களுக்கு கர்த்தர் உதவி செய்வதில்லை. சில நேரங்களில் நமக்கு தோன்றும், பொல்லாத மனிதர்களினுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது அவர்கள் செழித்திருப்பது போல தோன்றும். அப்பொழுது நமக்கு வேதனையாயிருக்கும். அவர்கள் மேலும் மேலும் செழித்து கொண்டே இருக்கிறார்களே, அவர்களுடைய அக்கிரமம் பெருகி கொண்டே இருக்கிறதே, ஆனால் நாமோ துன்பப்படுகிறோமே என்று சில நேரங்களில் தோன்றும். ஆம், அப்படிதான் இருக்கும். நீதிமானுக்கும் துன்மார்க்கனுக்கும், அதாவது சன்மார்க்கனுக்கும் துன்மார்க்கனுக்கும் ஒரே விதமாய் இந்த பூமியில் சம்பவிக்கும் என்று வேதம் சொல்லுகிறது. இன்ப துன்பங்கள் எல்லாவற்றிற்கும் வரும். ஆனால் நீதிமானை கர்த்தர் கைவிட மாட்டார். ஆனால் அக்கிரமக்காரர்களுக்கு கர்த்தர் உதவி செய்வதும் இல்லை என்று இந்த வேத வசனம் தெள்ள தெளிவாக சொல்லுகிறது. நாம் எப்படி வாழ்ந்தாலும் வாழலாம், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் என்ற நம்பிக்கையோடு இருக்கக்கூடாது. அக்கிரமமாய் வாழ்ந்து கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் என்று நம்புவது முட்டாள்தனம். வேதம் சொல்லுகிறது மிக தெளிவாக, நீதியின் பாதையில் நடந்து அவரிடத்தில் அன்பு கூர்ந்து அவருடைய கட்டளைகளுக்கும் கற்பனைகளுக்கும் கீழ்ப்படிந்து நடக்கிறவர்கள் மேல்தான் அவர் கிருபையை செலுத்துவார். அக்கிரமம் செய்துவிட்டு மனம் திரும்பாமல் அந்த அக்கிரமத்தோடவே வாழ்ந்து கொண்டே கர்த்தரே கர்த்தரே என்று நான் கூப்பிடுவேன், கர்த்தர் எனக்கு உதவி செய்வார் என்று நினைத்து கொண்டிருக்க கூடாது. நான் ஜெபிக்கிறேன், கர்த்தர் ஜெபத்தை கேட்பார் என்று நினைக்க கூடாது. பாத்திரம் அறிந்து பிச்சையிடு என்று சொல்லுவார்கள். பிச்சை போடுவதற்கு கூட மனிதர்கள் யாருக்கு போடுகிறோம், அவர்கள் எப்படிப்பட்டவர்கள், நம்முடைய உதவியை பெற தகுதியுடையவர்களா என்று பார்த்து கொடுக்க வேண்டும் என்று பெரியோர்கள் சொல்வார்கள். ஒரு மனிதன் பிச்சை போடுவதற்கே ஆராய்ந்து யாருக்கு கொடுக்கிறோம், யாருக்கு கொடுக்க கூடாது என்று யோசித்து செய்ய வேண்டும் என்றால் அதுதான் நீதி என்று நாம் சொல்லுகிறோம் என்றால், நமக்கு பரமபிதா நமக்கு கொடுக்கும் பொழுது அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளும் தகுதி நமக்கு இருக்கிறதா என்று பார்ப்பார். துன்மார்க்கனிடம் ஒரு கத்தியை கொடுத்தால் அவனுடைய நிலை என்னவாகும்? அவன் கொலை செய்யதான் நினைவான். ஒரு நல்லவரிடத்தில் கத்தியை கொடுத்தால் அந்த கத்தியை பயன்படுத்தி ஒரு சமையல் செய்தோ, ஒரு மரத்தை வெட்டியோ, ஏதாவது ஒரு நற்காரியத்தை செய்து அதில் ஒரு அழகான காரியங்களை செய்து ஒரு காய்களை நறுக்கி பழங்களை நறுக்கி அதை மற்றவர்களுக்கு கொடுப்பார்கள். நன்மை செய்ய தெரிந்தவர்களுக்கே கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரும். நன்மை செய்ய விரும்புகிறவர்களுக்கே கர்த்தருடைய ஆசீர்வாதம் வரும். நாம் மனம் திரும்பாமல் அக்கிரமத்தை செய்து கொண்டு பாவத்தை செய்து கொண்டு சுயநலத்தோடும் பெருமையோடும் வாழ்ந்து கொண்டிருந்தால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பது எப்படி? அவர் நம்மை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். ஆனால் அதை பெற்றுக்கொள்ளும் தகுதியை நாம் தான் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த நற்குணங்களை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். பலர் ஜெபிப்பார்கள், பல வருடங்களாக நான் ஜெபிக்கிறேன், எனக்கு ஆசீர்வாதம் கிடைக்கவில்லை என்று சொல்லுவார்கள். காரணம் என்ன? அதை பெறும் தகுதியை நீங்கள் ஏற்படுத்திக் கொள்ளவில்லை. கர்த்தரிடத்தில் விசுவாசம் வேண்டும். பெருமை இருக்கக்கூடாது. தாழ்மையுள்ள இருதயம் வேண்டும். சுயநலமாய் வாழக்கூடாது. நான், என் வீடு, என் குடும்பம் என்று சுயநலமாகவே எப்பொழுதும் சிந்திப்பதும் அதற்காகவே வாழ்வதுமாய் இருப்பது கர்த்தருக்கு பிரியமில்லாத செயல். சுயநலமாகவே எதையாவது கர்த்தரிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கக்கூடாது. நமக்கு தேவையானதை கர்த்தர் கொடுப்பார். அவர் கொடுப்பது போதும் என்று இருக்க வேண்டும். முதலாவது தேவனுடைய ராஜ்யத்தையும் நீதியையும் தேடுங்கள், இவைகளெல்லாம் உங்களுக்கு கூட கொடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த வார்த்தையின்படி மத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் அந்த வசனத்தின்படி நாம் எப்பொழுதும் தேவ நீதியை தேடுகிறவர்களாகவும் தேவனுடைய ராஜ்யத்தை இந்த பூமிக்கு கொண்டு வருகிறவர்களாகவும், தேவ சித்தத்தை செய்கிறவர்களாகவும், ஆத்தும ஆதாயம் செய்கிறவர்களாகவும், கர்த்தருடைய நாமத்தை அறிவிக்கிறவர்களாகவும், கர்த்தர் என்ன விரும்புகிறார் நம்மை குறித்து, நாம் என்ன காரியம் செய்ய வேண்டும் என்று ஆவலாய் கேட்டு அறிந்து நாம் செய்யக்கூடியவர்களாய் இருக்க வேண்டும். நாம் ஜெபிக்கும் பொழுது எப்பொழுதும் கர்த்தாவே நான் என்ன செய்ய வேண்டும் என்றே கேட்க வேண்டும். என் வாழ்க்கை எதற்காக, நான் இன்றைக்கு என்ன செய்ய வேண்டும் என்று ஒவ்வொரு செயலிலும், இந்த குடும்பத்தில் நான் என்ன செய்ய வேண்டும், என் வேலை ஸ்தலத்தில் நான் என்ன செய்ய வேண்டும், நான் என்ன செய்ய வேண்டும், என்னை குறித்து நீர் என்ன திட்டம் வைத்திருக்கிறீர் என்று நம் வாழ்க்கையை குறித்து கேட்க வேண்டும். அதே போல ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கர்த்தரிடத்தில் கேட்டு தெரிந்து கொண்டு நாம் செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது கர்த்தருக்கு பிரியமானவர்களாய் இருப்போம். நமக்கு தேவையானதை நாம் கேட்கவே தேவையில்லை, கர்த்தர் கொடுப்பார். அப்படியும் வேண்டும் என்றால் ஒரு முறை கேட்டால் போதுமானது. சூகியனான பில்தாத் சொல்லுகிறார், கர்த்தர் உம்மோடு இருக்கிறார், அவர் உம்மை காப்பாற்றுவார், தைரியமாயிரும் என்று தைரியப்படுத்துகிறார். உம்முடைய வாயை நகைப்பினாலும் உம் உதடுகளை கெம்பீரத்தினாலும் கர்த்தர் நிரப்புவார் என்று சொல்லுகிறார். அதாவது நீர் கெம்பீர சத்தத்தோடு பாடும்படியாக கர்த்தர் உம்மை செய்வார். உம்முடைய வாய் சிரிப்பின் சத்தத்தால் நிரம்பி இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் உருவாகும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், தைரியமாய் இருங்கள் என்று யோபுயாவுக்கு பில்தாத் ஆறுதல் சொல்லுகிறார். உம்மை பகைக்கிறவர்கள் வெட்கத்தால் மூடப்படுவார்கள். உம்மை பகைத்து உம்மை கேவலமாக பேசுகிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்கள். அப்படிப்பட்ட நிலையை கர்த்தர் கொண்டு வருவார். அதாவது உம்முடைய எதிரிகள் பார்த்து வெட்கப்படும்படியாக உம்மை கர்த்தர் உயர்த்துவார், உம்மை ஆசீர்வதிப்பார், தைரியமாயிரும் என்று சொல்லுகிறார். அக்கிரமக்காரர்கள் அழிந்து போவார்கள், துன்மார்க்கர்கள் அழிந்து போவார்கள், நீரோ வாழ்ந்திருப்பீர், உமக்கு இன்னும் நல்ல வாழ்வு இருக்கிறது, தைரியமாயிரும் என்று பில்தாத், சூரியனான பில்தாத் சொல்லுகிறார். இப்படியாக யோபுவின் நண்பர்கள் பேசுகிறார்கள். இந்த வேத பகுதியிலிருந்து கற்றுக்கொள்ளக்கூடிய இன்னொரு காரியம், கர்த்தர் துன்மார்க்கனுக்கு, தீயவர்களுக்கு, அக்கிரமக்காரர்களுக்கு கை கொடுக்கிறதில்லை, அவர்களுக்கு உதவி செய்ய மாட்டார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். அவரை நம்பி, கர்த்தரை நம்பி பரிசுத்தமாய் வாழ்ந்து நீதியின் பாதையில் நடக்கிறவர்களுக்கு அவர் என்றென்றும் துணையாய் இருக்கிறார். உத்தமனை அவர் கைவிடவே மாட்டார் என்பதையும் புரிந்து கொள்வோம். இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.